அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த பதிவுங்க. கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம எப்போ தொடங்கணும், அந்த நேரத்தில் நம்ம வந்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிற பல அற்புதமான தகவல்கள் தான் இன்றைக்கி இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். பொதுவாகவே நம்ம சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தோரு நாளுக்கு நல்ல மாலையெல்லாம் அணிந்து மண்டல விரதங்களாக இருப்பாங்க. ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. தீவிர முருக பக்தர்களும் நமக்கு வேண்டுதல்கள் நிச்சயம் சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நடந்தே நமக்கு நடத்தி கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை மட்டுமே வேண்டி இந்த விரதத்தை வந்து நிறைய பேர் வந்து மேற்கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட மகா கந்தசஷ்டி விரதமானது எப்போ துவங்குது, முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்கணும், என்னென்ன முறைகள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் ஆகிட்டா நம்ம என்ன பண்ணலாம், விரதங்கள் கடைப்பிடிக்கலாமா கூடாதா, இல்லாட்டி நம்ம கணவன் மனைவி உறவில் ஈடுபடலாமா அப்படின்னு பலவித சந்தேகங்கள் இருக்கும். அந்த எல்லாத்துக்குமான ஒரு விளக்கம் தான் இந்த பதிவு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானை நமக்கு வழிபடுவதற்கும் கேட்ட வரங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு மிகச்சிறந்த நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா சஷ்டி திதி தாங்க. ஒரு மாதத்தில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி வரும். பக்தர்கள் நிறைய பேர் வந்து முருகனை சஷ்டி திதியில் வந்து வழிபடுவாங்க. என்னதான் நம்ம மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில் நம்ம விரதங்கள் இருந்தாலுமே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி தான் ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த சஷ்டி. இந்த நாளில் சஷ்டி விரதங்கள் இருந்து முறையாக நம்ம முருகனை வேண்டி நம்ம வந்து ஆத்மார்த்தமாக வழிபட்டாலே போதும், நிச்சயமாக நமக்கு கேட்கின்ற வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த சஷ்டி விரதங்கள் இருந்து அவங்கவுங்க க அந்த கிடைச்ச பலன்கள் ஏராளம். இது மாதிரி கடந்த முறை யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய அந்த அருள் கிடைத்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஐப்பசி மாதத்துடைய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து துவங்கி சஷ்டி வரைக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் சப்தமியிலிருந்து ஆரம்பித்து அப்படி விரதங்கள் இருப்பாங்க. நிறைய பேர் இருபத்தி ஒரு நாள் விரதம், ஏழு நாட்கள் விரதம், மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படி நிறைய விரத வகைகள் இருக்குது. இதில் ஏழு நாட்கள் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய அந்த விரதம் வந்து ரொம்ப தீவிரமான முருக பக்தர்கள் அப்படி வந்து ஒன்றுமே, அதாவது ஒரு அன்ன ஆகாரம் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு அப்படி வந்து வெறும் தண்ணீர் விரதம் மாதிரி கூட நம்ம வந்து விரதங்கள் இருப்பாங்க. ஏன்னா முருகன் கிட்ட தங்களுடைய கோரிக்கைகள் நமக்கு நடக்கணும், வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு சில வரங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக வேண்டும் வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படி முருகப்பெருமான் கிட்ட நமக்கு சில விஷயங்கள் நடப்பதற்காக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கரெக்டாக ஒரு மண்டலத்துக்கான கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. நிறைய பேர் மாலை அணிந்து பண்ணுவாங்க, சிலர் வந்து மாலை அணியாமலே விரதத்தை ஆரம்பிக்கப்பாங்க.
இந்த விரதம் முதல்ல நமக்கு எப்போ தொடங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் துவங்க இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடக்குது. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கணுங்க. விரதங்களானது நமக்கு துவங்குவதற்கு முன்னாடி நமக்கு வீடு, பூஜை அறை இதெல்லாம் சுத்தபத்தமாக நம்ம இருக்கணும். நம்ம துவங்கக்கூடிய நாள் செப்டம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு காலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் எதுக்காக எந்த வேண்டுதலுக்காக விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக சொல்லி வேண்டி விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். இப்போ பக்கத்தில் கோவிலுக்கு போக முடியல, கோவில் இருக்குது ஆனாலும் எங்கள் குடும்ப சூழலில் எங்களால் முடியல அப்படிங்கிறவங்க சின்னதான ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துட்டு அதில் நீங்கள் முருகனுக்கான அந்த உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை நீங்கள் வந்து எழுதிட்டு முருகனுடைய பாதத்தில் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். காலையில் ஏந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு நம்ம வந்து சுவாமிக்கு எப்போ நீங்கள் அதிகாலை நேரமோ ஏழு மணியோ எப்போ இது பண்ணுறீங்களோ முருகப்பெருமானுக்கு பூக்கள் அந்த அலங்காரங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு காலை அப்புறம் மாலை இந்த ரெண்டு நேரமும் சுவாமிக்கு இந்த விரத நாட்களில் தீபங்கள் ஏற்றணும். சுவாமிக்கு நிவேதனமாக ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் வைக்கலாம், இல்லாட்டி பழம் வைக்கலாம், இல்லாட்டி கல்கண்டு மட்டும் கூட நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்காக நீங்கள் வாங்கி வச்சுட்டு டெய்லி சுவாமிக்கு இந்த கல்கண்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து நம்ம சுவாமிக்கு தீப தூப அந்த ஆராதனைகள் காமிச்சோன்னே ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து நம்ம டெய்லி சொல்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி டெய்லி வந்து நீங்கள் ரொட்டீனாக உங்களுடைய டே, அதாவது நம்ம காலையிலேருந்து மாலை ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்களால் எவ்வளவு முறை சரவண பவங்கிற அந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அப்படி முருகனுடைய அந்த விஷயங்கள், முருகனுடைய அந்த பாடல்கள் இது மாதிரி நம்ம சொல்லி இப்படி அந்த முருகனுக்காகவே அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வேண்டி விரதங்கள் இருக்கிறப்ப நிச்சயமாக நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. இப்போ உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இது மாதிரி டெய்லி அந்த பா அந்த பாடல்கள்லாம் உங்களால் படிக்க முடியும், நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். இல்லாட்டி நம்ம யூடியூப், கூகுள் எல்லாம் வருது பார்த்தீங்களா, அதை நம்ம காதால் கேட்டாலே போதும். அதே மாதிரி இப்போ டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். அப்படி டெய்லி குளிக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு மற்ற நாட்கள் தலையில் வந்து நம்ம தண்ணி தெளிச்சுட்டு அது மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் இது மாதிரி குடும்ப வாழ்க்கையில் நம்ம தாம்பத்திய உறவில் ஈடுபடலாமா அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து அதாவது இப்போ ஒரு கணவன் அல்லது மனைவி இப்போ ரெண்டு பேருத்தோட சம்மதத்தோட நிறைய பேர் விரதங்கள் இருப்பாங்க. சிலர் வந்து மனைவிக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இந்த மாதிரி விரதங்கள் இருக்க, கணவனுக்கு இருக்காது. சில வீடுகளில் ஆண்கள் மட்டும் இருப்பாங்க, பெண்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வந்து இப்போ அதாவது குழந்தைக்காக வரம் வேண்டி யார் இருக்கீங்களோ அவங்க நிச்சயமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவே கூடாது. மற்றவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம். ஆனால் அடுத்த நாள் நம்ம வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு நீங்கள் தலைக்கு குளித்ததுக்கப்புறம் உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக அந்த விரதம் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிடவே கூடாது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களாம் சாப்பிட்றாங்கம்மா, நாற்பத்தி எட்டு நாளுங்கிறது இப்போ நமக்கு ஒரு ஒன்றரை மாதம் கணக்காயிரும், எப்படி சமைக்காமல் இருக்கிறதுனா நீங்கள் வேணால் சமைச்சு கொடுத்துருங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற அந்த விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவம் வந்து சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி வந்து நீங்கள் அசைவம் நீங்கள் வீட்டில் என்றைக்கு சமைக்கிறீங்களோ அடுத்த நாளைக்கு இந்த அடுப்படி வீடு இது எல்லாமே நல்லா சுத்தப்படுத்திட்டு வீட்டில் நீங்கள் தொடச்சி விட்டணும். இப்போ பெண்களுக்கான மிக முக்கியமான ஒரு சந்தேகம், இப்போ பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மாதவிடாய் ஆனாலும் சரி நீங்கள் உங்களுடைய விரதத்தை நம்ம தொடங்கலாம். ஆனால் மாலை போடாமல் நம்ம அந்த விரதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பூஜை அறைக்கு மட்டும்தான் போகக்கூடாது. பூஜை அறை வெளியிலே இருந்துட்டு எப்பொழுதும் போல் நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட பணிகள் ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் செஞ்சுட்டு மனசுக்குள்ளேயே முருகா முருகாங்கிற அந்த ஒரு நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் போதும். ஆனால் வீட்டில் இருக்க யார்கிட்டையாச்சும் கணவர் இல்லாட்டி குழந்தைங்க கிட்ட சொல்லி வீட்டில் காலை அல்லது மாலை நேரத்தில் பூஜை அறையில் வந்து தீபங்கள் ஏற்ற சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து முதல் நாள் அந்த விரதம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற நாள் வரைக்கும் நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய தவறுகள், அப்படியே ஃபுல்லாக அப்படியே விரதங்கள் இருக்கணும், ரெண்டு நேரம் அப்படி சாப்பிடாம இருக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த தெய்வமும் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வருத்தி கஷ்டப்பட்டு நீங்கள் விரதங்கள் இருக்கவே வேணாம். ஒரு நேரம் இல்லாட்டி நீங்கள் வந்து எளிமையான அந்த பால் பழம் இந்த திரவ உணவுகள் அது மாதிரி எடுத்துட்டு கூட நீங்கள் வந்து விரதங்கள் இருக்கலாம். நிறைய இந்த நேரத்தில் தண்ணி குடிக்கணும், வேறு ஏதாவது ஜூஸு இளநீ அது மாதிரியான நல்ல அதாவது நீர் ஆகாரங்கள் நீங்கள் நிறைய எடுத்துக்கிறது இந்த நேரத்தில் நல்லது. ஏன்னா நம்ம வந்து இது மாதிரி விரதங்கள் இருந்துட்டு நமக்கு வந்து முடியாமல் போச்சுன்னா குடும்பத்தில் வந்திருக்க மற்ற எல்லாருக்கும் நமக்கு ஒரு கஷ்டமாக போயிடும். அதனால் உங்களுடைய உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி எளிமையான விரத முறைகளை முருகனை மட்டுமே வேண்டி நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் என்ன இந்த சஷ்டிக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்து கேட்குறீங்களோ அடுத்த சஷ்டிக்குள்ளே அந்த விஷயங்களானது கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். அதனால் நிச்சயமாக உங்களால் முடிந்த அந்த விரத முறைகள் நீங்கள் எடுங்க. நிச்சயம் முருகனுடைய அருளால் என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த விரத நாட்களில் உங்களால் முடிந்த அடுத்தவங்களுக்கான சின்ன சின்ன உதவிகள், தான தர்மங்கள், ஒரு அன்னதானத்துக்கு ஏதாவது பண்ணுறது, அதே மாதிரி வேறு ஏதாவது இப்போ இப்போ குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க ஏதாவது வீட்டு பக்கத்தில் குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த ஒரு பொருள் உதவி இல்லாட்டி பண உதவி அது மாதிரி நம்ம செய்யறதுங்கிறது நமக்கு ஒரு நல்ல பலனை நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் நிச்சயம் நம்பிக்கையோடு இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முருகன் அருளால் என்றைக்குமே ஏற்றம் மட்டுமே கிடைக்கும். நம்முடைய அடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளை எப்படி ஏழு நாட்கள் விரதங்கள் இருக்கிறது, இருபத்தி ஒரு நாட்கள் எப்படி முருகனுக்கு விரதம் எடுக்கிறது, அதுக்கான அந்த டேட்டு நம்ம எப்போ பண்ண ஆரம்பிக்கணும், அதற்கான பல தகவல்கள் உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நம்முடைய இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். யாருக்கெல்லாம் முருகனை பிடிக்குமோ, யாருக்கெல்லாம் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் நம்பிக்கை இருக்கோ, கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நடக்குங்க. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.